நாலு சாயா அஞ்சாறு வடை ஆ டேபிள்ல கொடுக்கடி.
நாலு பேடா நூனா லியாயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ் தி கடி, ஜீஜா கல்லடா கியோं ஆயா வே தூ அஜ்.
ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸுக்கு வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா 6 வீல் அசோக் லேலண்ட் லாரி. இந்த லேலாண்ட் லாரி 2008 மாடல். வண்டியோட FC, insurance, tax, permit, பியூசிசின்னு எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் இன்னும் 9 மாதம் கரண்டில் இருக்குது. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை தேனியில் பார்க்கலாம். வண்டி அஞ்சாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட 6 டயர் ஒரிஜினலு. 6 ஒரிஜினலில் பேக்கு 4 டயர் ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட்டு ரெண்டு டயரும் 60 பைசா கண்டிஷன் இருக்கும். ஸ்டெப்னி இருக்குது. வண்டி டார்ப்பா, கயிறு, ஜாக்கி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வண்டி ரீநம்பர் வண்டி தான். ரீநம்பர் பண்ணி 2 வருஷம் ஆயிடுச்சு. வண்டி கரும்பு ஓட்டுற மாதிரி வண்டி ரெடி பண்ணி விட்டுருக்காங்க. கரும்பு ஓட்டுற வண்டி. வண்டி பக்கா கண்டிஷனில் இருக்கும். குறுக்கட்டை எல்லாமே 4.5 இன்ச்சு குறுக்கட்டை போட்டிருக்காங்க. கட்டு எல்லாம் வேலை பார்த்து வண்டி பக்காவாக விட்டுருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த வேலையும் இருக்காது. கரும்பு ஓட்டுற மாதிரி வண்டி கண்டிஷனில் இருக்குது. 2008 மாடல் 6 வீல் லேலாண்ட் லாரிக்கு 7,50,000 ரூபான்னு சொல்கிறாங்க. கரும்பு ஓட்டுற கண்டிஷனில் இருக்கிற வண்டிக்கு 7,50,000 ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த 6 வீல் லேலாண்ட் லாரியை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.